Udayanidhi திருமணத்தில் சமையல் வேலை செய்த தேசிய விருது நடிகர் யார் தெரியுமா? அதாவது நடிகர் Udayanidhi stalin கல்யாணத்தில் நான் தான் அரவை மாஸ்டராக வேலை பார்த்தேன் என்று நடிகர் Appukutty பேசியிருக்கிறார். தூத்துக்குடி மாவட்டம் நாதன்கிணறு என்ற கிராமத்தை பிறந்தவர் தான் சிவபாலன். சினிமாவுக்கு வந்ததும் அவருடைய பெயர் Appukutty என மாற்றிக்கொண்டார். இவருடைய முதல் படம் மறுமலர்ச்சியாக இருந்தாலும் கூட தீபாவளி படம் தான் அவருக்கு நல்ல ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தி கொடுத்தது. இந்த படத்தை தொடர்ந்து 9 ரூபாய் நோட்டு, நீதான் நிலா என்று பல படங்களில் நடித்தார். இந்த படங்களை விட சுசீந்திரன் இயக்கத்தில் விஷ்ணு விஷால், கிஷோர், சரண்யா மோகன், சூரி, Appukutty ஆகியோரும் பலரும் நடித்திருந்தனர். இந்த படம் எப்படி சூரிக்கு பரோட்டா சூரி என்ற அடையாளத்தை கொடுத்ததோ அதே போன்று சிவபாலனுக்கும் Appukutty என்ற அடையாளத்தை கொடுத்தது. ஏனென்றால் இந்த படத்தில் Appukutty என்ற கேரக்டரில் தான் இவர் நடித்திருந்தார். இந்த படம் கொடுத்த வரவேற்பு காரணமாக அடுத்தடுத்த படங்களில் நடித்தார். காமெடி ரோலுக்கு மட்டுமின்றி ஹீரோவாகவும் நடித்தார் Appukutty. இவருடைய நடிப்பில் வெளியான அழகர் சாமியின் குதிரை படத்திற்கு சிறந்த துணை நடிகருக்கான தேசிய விருதும் இவருக்கு கிடைத்தது. அஜித்தின் வீரம், வேதாளம் ஆகிய படங்களிலும் நடித்துள்ளார். தமிழ் மட்டுமின்றி மலையாளத்திலும் ஒரு படங்களில் நடித்துள்ளார். தற்பொழுது இவருடைய நடிப்பில் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் படம் உருவாக்கியுள்ளது. இந்த படம் வரும் பிப்ரவரி மாதம் வெளியாக இருக்கிறது. ஆனால் எப்போது என்று அறிவிக்கப்படவில்லை. இந்த நிலையில்தான் சமீபத்தில் ஒரு நேர்காணலில் கலந்து கொண்ட Appukutty ஆச்சரியப்பட வைக்கும் தகவல் ஒன்றையும் பகிர்ந்துள்ளார். அதாவது Appukutty அமைச்சர் Udayanidhi stalin திருமண நிகழ்ச்சியில் சமையலுக்கு உதவி பண்ணும் அரவை மாஸ்டராக ஒர்க் பண்ணதாகவும் அப்படி இது பற்றி ரொம்ப எமோஷனலாகவும் பேசியிருக்கிறார் Appukutty. ஆரம்பத்தில் சென்னைக்கு வந்த புதிதில் ஹோட்டலுக்கு சர்வராக வேலை பார்த்தேன். அங்கிருந்து CateringService உக்கு சென்றேன். இவ்வளவு ஏன், Udayanidhi stalin திருமணத்தில் நான் அரவை மாஸ்டராக பணியாற்றினேன். அங்க கூட்டம் வந்துகிட்டே இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் என்னால் முடியலன்னு சொல்லிட்டேன். ஆனால் நீ தான் அரைக்கணும்னு சொல்லிட்டாங்கன்னு பேசியிருக்கிறார். அதோடு சேர்த்து இதையடுத்து தான் பட வாய்ப்பு வந்தது. அதுவும் பெரிய அளவில் இல்லை, ஒரு சில காட்சிகள் தான். மறுமலர்ச்சி, சொல்ல மறந்த கதை, கில்லி, மாயாவி, அழகிய தமிழ் மகன், தீபாவளி என்று நடித்தேன். ஆனால் வெண்ணிலா கபடிக்குழு படம் தான் எனக்கு நல்ல அங்கீகாரத்தையும் கொடுத்துள்ளது என்று எமோஷனலாகவும் பேசியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.